என்னங்கடா உங்க திட்டங்கள்லாம் பயங்கர முட்டாள்தனமா இருக்குதே. குழந்தைங்க மூணாவது மொழியை கற்றுக்கணும், சரி ஓகே கற்றுக்கணும். அப்போது ஒரு குழந்தை வந்து போஜ்புரி கற்றுக்கணுன்ட்டு, ஒரு குழந்தை வந்து மராட்டி கற்றுக்கணுன்ட்டு, ஒன்று ராஜஸ்தானிந்து, ஒன்று ஹிந்தின்னே சொல்லுது. இப்படி 22 மொழிகள் இருக்குது அட்டவணையில். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பள்ளியிலையும் 22 டீச்சர்ஸ் போடுவீங்களா லாங்குவேஜுக்கு மட்டும்? இது சாத்தியமா? இது நடக்கிறதா? உங்களுக்கு என்ன தேவை? ஹிந்தி கற்றுக் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, இதுக்கு எதுக்கு அனாவசியமாக அடிஷ்னல் ப்ரெஷராக குழந்தைங்க மேலே போடுறீங்க? ஏற்கனவே அதுங்க வந்து இத்தனை சப்ஜெக்ட் படிக்கணும், 2 லாங்குவேஜ் படிக்கணும், அதில் நல்லா ஸ்கோர் பண்ணணும், கட் ஆஃப் வாங்கணும்னு ட்ரை பண்ணுதுங்க. இப்போ இந்த லாங்குவேஜை கொண்டு வந்தீங்கன்னா இதுக்கு ஒரு தனியாக கவனம் செலுத்தணும், அதுக்கு ஒரு கட் ஆஃப் எடுக்கணும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்ல. பேசாமல் ஹிந்தி பிரச்சார சபா இருக்குல்ல, அது மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு மாவட்டந்தோறும் ஒரு 10 டியூஷன் சென்டர்ஸ் மாதிரி போடுங்க. ஹிந்தி.